இந்த வாரம் ராமர் அவதாரம். ஸோ ராம அவதாரம் இப்போ இதுலலாம் வந்து ரொம்ப கதைகள் வராது. ராம அவதாரத்தில் வந்து பார்த்தோம்னா அற்புதம் அப்படின்னு பார்த்தோம்னா பாபா பெரிய அற்புதம் என்ன காமிச்சிருக்காரு ராம அவதாரத்தில்? ராமராவே அவர் காமிச்சிருக்காரு. அதுதான் பெரிய அற்புதம். மற்ற அவதாரங்கள்ல நான் ஒப்பிட்டு சொன்னேன், இது மாதிரி அவர் பண்ணியிருக்காரு, இது மாதிரி பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி இந்த அற்புதம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் ராம அவதாரத்தில் அப்படி இல்லை. ஒரு டாக்டர்லாம் வந்து ராம பக்தர். அப்போ பாபா கிட்ட அவர் ஃப்ரெண்டு கூட வந்திருக்கும் போது அவர் பக்கத்துலேயே போகல. ஆக்சுவலாக நான்லாம் ஃபஸ்ட்டே சொல்லி தான் கூப்பிட்டுட்டு வருவார். நான்லாம் பாபாவை கும்பிட மாட்டேன், ஏன்னா அங்கே வந்துக்கிட்டு நீங்கள் கும்பிடணும் அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்லி தான் கூட்டிகிட்டு வருவார். ஓகே ஓகே சரி அப்படின்ட்டு வந்து அவரும் கூட்டிகிட்டு வந்துட்டார். இங்கே அவர் பார்த்தா பாபா வந்து அவருக்கு அவருடைய பகவான் ராமராவே காட்சி அளிக்கார். அது எப்படி முடியும் யோசித்து பாருங்க. ஸோ பகவான் ராமராவே அவர் காட்சி கொடுக்காருன்னா அவர் ராமரா இருக்கிறனால தானே அந்த காட்சி கொடுக்க முடியுது. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அவதாரத்தில் கொடுத்துருக்காரு. விட்டலுக்கு சிலவங்களுக்கு விட்டல் அவதாரம் காமிச்சிருக்காரு. ஸோ சிலவங்களுக்கு பிள்ளையார் கூட காமிச்சிருக்காரு. அவர் தான் எல்லாமே பரபிரம்மம் அவரே. ஸோ அதனால அந்த பக்தர்களுக்கு ஏத்தாப்புல அந்தந்த அவதாரத்தில் அவங்க காமிக்கிறாங்க. எல்லாமே நான் தான் அப்படிங்கிறது வந்து சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு ஒரு லேடியும் அவங்களும் நல்ல ராம பக்தை போல இருக்கு. ஸோ அவங்களுக்கும் பாபா வந்து ராமராவே காட்சி கொடுத்துருக்காரு. இது வந்து கம்பேரிசனே இல்லை. இது ஸ்ட்ரெயிட்டாகவே அவர் தான் ராமர் அப்படிங்கிறது, ராமர் அப்படியே வந்து இருக்காரு அப்படின்ட்டு காமிக்கிறதுக்குள்ள ஒரு எக்ஸாம்பிள் ஆயிருது நம்மளுக்கு வந்து. இருந்தாலும் சில இது நம்ம ராமர் பண்ண விஷயங்கள் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராமர் வந்து சபரி அப்படிங்கிற ஒரு பக்தைக்கு 9 விதமான பக்தி பாயிண்ட் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதாக வந்து வரும். ஸோ 9 விதமான பக்தி என்னெல்லாம்? ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அதாவது ஏதாவது ஒரு வகையில நம்ம கடவுளை வந்து எப்படி நினைச்சுக்கலாம், ஃப்ரெண்டு மாதிரி நினைக்கிறது. எப்படி சுந்தரர் உண்டுல, சுந்தரர்லாம் வந்து சிவனை ஃப்ரெண்டு மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க. இப்போ நம்ம ஷாமாலாம் பார்த்தா கிட்டத்தட்ட அப்படிதான். பாபாவை வந்து ஃப்ரெண்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன் மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இப்படி ராமர் 9 விதமான பக்தி அவர் சொல்லியிருக்காருல்ல, அதில் ஏதாவது ஒன்று நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதாவது ஒன்று இறைவனுடைய புகழை நம்ம கேட்கணும், அவரை இறைவனுடைய நாமத்தை நம்ம பாடிட்டு இருக்கணும், இறைவனை நினைச்சிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ இதெல்லாம் கிட்டத்தட்ட நான் வந்து நான் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு இதுக்கு. ஸோ இதுவும் ஒரு டைப் ஆஃப் என்னுடைய பக்தி தான். நம்ம வந்து ஒன்லி பூஜை பண்ணுறது தான்ட்டு கிடையாது. நம்மளுக்கு வந்து எப்படி பூ போட்டு தீபாராதனை பண்ணணும் அதுதான் பூஜைன்னு கிடையாது. இதுவும் ஒரு டைப் ஆஃப் பூஜை தான். என்னை பொறுத்த வரைக்கும் புக் எழுதுறதும் நான் பாபாவுக்கு பண்ணுற பூஜையாக தான் நினைக்கிறேன். இந்த யூடியூப் வீடியோ எடுக்கிறதும் பாபாவுக்கு பண்ணுற பூஜையாக தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த 10 அவதாரம் பற்றி நான் வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்னா அதுவும் ஒரு 3 டேஸில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கம்ப்ளீட் பண்ணி முடிக்கணும் ஒரு குறிப்பிட்ட ரீசனுக்காக. அது வந்து நான் கடைசியில் சொல்கிறேன் அதனால் நான் எடுத்தேங்கிறது. அந்த 10 அவதாரம் முடிஞ்ச பிறகு, இந்த 10 அவதாரத்துக்குள்ளே எபிசோட் முடிஞ்ச பிறகு எதனால் நான் எடுத்தேன், அந்த பெனிஃபிட் எனக்கு எப்படி கிடைச்சிது, ஏன்னா நான் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அதை எடுக்கிறேன் 3 டேஸில் வந்து. ஸோ அது எதனால், ஏன் அதை தான் நான் சொல்ல வர்றது. இதை வந்து நான் என்ன நினச்சி எடுத்துகிட்டு இருக்கேன், பூஜை என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு டைப் ஆஃப் பூஜை. அது என்னன்னு சொல்லிக்கலாம், நம்ம ஸ்மரணம் சொல்லிக்கலாம். நான் வந்து பாபாவை நினச்சிக்கிட்டு நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்படி வந்து அந்த 9 வகையான பக்திகளை ஏதாவது ஒரு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட நம்ம கடவுள் நம்மள்கிட்ட வந்து இருப்பாங்க, நம்மளுக்கு அதனால் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஓகே, இது ராமர் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே பாபாவும் அடிக்கடி இந்த 9, பாபாவுக்கு இந்த 9ங்கிறது ரொம்ப பிடிச்ச நம்பர் நினைக்கிறேன். ஸோ அதை வலியுறுத்துறதுக்காகவே அடிக்கடி சில விஷயங்கள் 9 இதாகவே பண்ணுவார். ஈவன் அவர் வந்து மகா சமாதி ஆகிற அன்னைக்கு கூட அவருடைய நெருங்கிய பக்தியான லக்ஷ்மி பாய் ஷிண்டேன்னு ஒருத்தவங்க உண்டு. அவங்களுக்கு வந்து அவர் 9 காயின் கொடுத்தாரு. முதல்ல ஒரு 5 கொடுத்து அப்புறம் ஒரு 4 கொடுத்தாரு. ஸோ அது கூட அவர் வந்து அந்த அது சிம்பாலிக்காக சொல்கிற மாதிரி அவர் வந்து ரொம்பலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க மாட்டார். ஸோ அந்த நேரத்தில் அவர் சொல்ல வர்றது, நீ வந்து அந்த 9 விதமான பக்தியை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த 9 விதமான பக்தியை ஃபாலோ பண்ணுன்ட்டு இன்னொருத்தங்களுக்கு அவர் கதையே சொல்லியிருக்காரு. ஒருத்தர் வர்றாரு, அவர் வந்து அந்த நேரம் அவர் வந்து சொல்கிறாரு, நான் வந்து நிறைய புக்ஸுகள் படிச்சிருக்கேன், எல்லாம் எனக்கு எல்லாம் தெரியும், பகவத்கீதை தெரியும், பாகவதம் தெரியும், எல்லா வேதங்கள் தெரியும், எல்லாமே எனக்கு தெரியும், எல்லாம் நல்லா நான் வந்து படிச்சிருக்கேன், பாராயணம் பண்ணுறேன். ஸோ ஆனாலும் என் மனசில் வந்து நிம்மதி இல்லை, என்ன பண்ண அப்படின்ட்டு வந்து அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பாபா கிட்ட வந்து வராரு. ஸோ வந்த உடனே அவர் பாபா வந்து ஒரு கதை சொல்கிறார். எதுக்குமே பாபா வந்து ஸ்ட்ரெயிட் ஆன்சர் கொடுக்க மாட்டார். அவங்களுடைய லாங்குவேஜே வேறங்கிற மாதிரி தான் பாபா ஏதாவது ஒரு கதை சொல்லுவார், நம்ம அதில் லிங்க் பண்ணிக்கிடணும். ஸோ பாபா அதுக்கு ஒரு கதை அவருக்கு வந்து சொல்கிறாரு. என்ன கதை?
ஒருத்தன் குதிரைக்காரன் இருக்கான். குதிரைக்காரன் வந்து அந்த குதிரை வந்து என்ன பண்ணுது, அந்த இது போடும்ல, ஸோ அதை வந்து அவர் அதை வந்து 9 லட்டுன்னு சொல்கிறார். 9 இது போடுறது அந்த லட்டு. அதை வந்து அவன் அவ்வளோ சின்சியராக அது கீழே அதை வந்து கேட்ச் பண்ணி பிடிக்கான். கவனமாக பார்த்து அந்த குதிரை போடுறத வந்து அவன் கரெக்டாக பிடிக்கான். அது வந்து அதான் 9 லட்டுகள் கதைன்ட்டு. ஸோ அதே மாதிரி நீயும் அந்த அளவுக்கு அந்த ஒரு கவனமாக இருந்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல, நம்ம மன நிம்மதி இல்லைங்கிறோம், இவர் என்னடா என்னதை சொல்லிட்டு இருக்காரு, என்ன கதை சொல்லிட்டு இருக்காரு, ஒன்றுமே புரியல, குதிரைங்கிறாரு 9ங்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னு புரியல. அப்போது இன்னொரு பக்தர், இப்போ ஓரளவுக்கு பாபா கிட்ட பழகிட்டே இருக்கிறவங்களுக்கு பாபா என்ன சொல்ல வராருங்கிறது புரிஞ்சிடும். இவங்க என்ன கேட்காங்க, இவங்க பதில் பாபா இப்படி சொல்கிறாங்கங்க பட்சத்தில் ஓ இதுதான் அவர் மீன் பண்ணுறாருன்னு புரிஞ்சிடும். அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு புரிஞ்ச வரைக்கும், ஏன்னா பாபா வந்து அப்படி வலியுறுத்துவார். இப்போ நம்மளுக்கு சில விஷயங்கள் நம்மளுக்கே உள்ளே இருந்து அந்த சில விஷயங்களை சொல்ல வைப்பார். ஸோ அப்படி வந்து அவர் சொல்கிறாரு, எனக்கு புரிஞ்ச வரைக்கும் பாபா சொல்ல வர்றது 9 விதமான அந்த பக்தியை வந்து நீங்கள் அந்த 9 விதமான பக்தியில ஓட இருக்கணும் அப்படிங்கிறத தான் அதை வந்து அது ஒரு முழு ஈடுபாட்டோடு அதை பண்ணணும். இப்போ பக்தின்ட்டு நான் சும்மா அப்படி உட்காந்துக்கிட்டு சும்மா புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல என்ன இருக்குது? ஸோ அந்த அந்த ஒரு இது ஒரு ஒரு ஈடுபாட்டோட பகவான் மேலே நம்பிக்கையோட அது பண்ணணும். அந்த 9 விதமான பக்தியிலையும் நீங்கள் உங்களுடைய மனசை அதில் கொண்டு போய் வைக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து பகவான் கிடைப்பார், காட்சி கொடுப்பார், அருள் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் பாபா சொல்ல வராரு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போ அடுத்த நாள் போனோடனே என்ன, 9 லட்டு, 9 லட்டு இல்லை 9 உருண்டை, லட்டு லட்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன், லட்டு கிடையாது, 9 உருண்டை. ஸோ அதை உருண்டை 9 உருண்டை எப்படி பிடிச்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி கேட்க, பாபா உங்கள் அருள் இருந்தால் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அருள் உனக்கு எப்போவுமே உண்டப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ இது வந்து அந்த ராமருடைய இது அவருக்கு அதே கான்செப்டை ஃபாலோ பண்ணுறதாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரே உள்ள ராமராக இருக்கிறதுனால அந்த இது வருது. ராமர் வந்து எப்படி பிறந்தாரு? தசரதர் வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணாங்க. பண்ணும்போது அதுலேருந்து வந்தவர் பாயாசம் கொடுத்து அவங்களுடைய மனைவிகளான கோசலை, கைகேயி, சுமித்ரைக்கு பிரித்து கொடுக்க சொல்லுவாங்க. ஸோ அந்த பாயாசம் குடித்த பிறகு ராமர், பரதன், லக்ஷ்மணன், சத்ருகனன் பிறக்கிறாங்க. அப்படி தானே அவங்க 3 பேருக்கும் பிறப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ அதே மாதிரி இங்கே வந்து பாபா வந்து என்ன பண்ணாரு, தாமு அண்ணா ஒருத்தங்களுக்கு வந்து பிள்ளை இல்லாமல் இருக்கும்போது, சிலவங்களுக்கு நார்மலாகவே பாபாவுடைய அருள்னால ஜஸ்ட்டு பிள்ளை பிறந்திருக்கு. தாமு அண்ணாவுக்கு வந்து என்ன பண்ணாருன்னா, மாம்பழம் வந்து யாரோ ஒரு பக்தர் கோவால இருந்து அனுப்பி விட்டுருந்தாங்க போல இருக்கு. பாபா என்ன பண்ணாரு, 4 மாம்பழத்தை தனியாக ஒதுக்கி வச்சு தாமு அண்ணாவுக்கு கொடுத்தாரு. நீ வந்து உன் மனைவிக்கு கொடு, பிள்ளை பிறக்கும் அப்படின்ட்டு. அதே மாதிரி உண்மையாகவே பிள்ளை பிறந்துச்சு. அங்கே பாயாசம் கொடுத்து தான் ராமருடைய சகோதரர்கள் எல்லாரும் பிறந்தாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாரு பாபா, மாம்பழம் கொடுக்குறாரு. அவர் வந்து மேபி ராமர் லக்ஷ்மணன் இப்படி இப்படி அவங்களுடைய இதை சொல்கிறதுக்காக தான் 4 மாம்பழம் கொடுத்தாரோ என்னவோ தெரியல, இருக்கலாம் ஏதாவது ஒரு இண்டிகேஷன். ஸோ அதுதான் சில சில இடங்கள்ல அவங்கவுங்களுடைய அந்த அவதார விஷயங்கள் வெளியில் வரலாமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பாபாவுக்கு அனுமாரா இருந்தது யாரு அப்படின்னு சொல்லலாம்னா, காக்கா தீக்ஷிட்டை வச்சு ஒரு கதை ஒன்று இருக்குது. தீக்ஷிட்ட அவர் பயங்கரமான பாபாவுடைய பக்தர், ஒரு லாயரெல்லாம் இருந்து பெரிய ஹை போஸ்டில் இருந்தவர். பாபா கிட்ட அவருடைய சீடர் மாதிரியே இருந்துட்டார், கூடவே இருந்துட்டார். அதுக்கப்புறம் சீடர்ன்ட்டு பாபா கிடையாது, ஆனால் அப்படியே அங்கேயே தான் ஷிரடிலேயே அப்புறம் செட்டில் ஆகிட்டார் அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ அதை பற்றி லைட்டாக நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, தீக்ஷித் காக்கா தீக்ஷிட்டை பற்றி. அவர் தான் தீக்ஷித் வாடாங்கிறது கட்டினவர். இப்போ அது மியூசியமாக வந்து இருக்குது. ஸோ அப்படி வந்து அவர் குரு பக்தினா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாக்ட் கரெக்டாக உள்ள எக்ஸாம்பிள் யாருன்னு நம்ம சொல்லணும்னா காக்கா தீக்ஷித் தான் சொல்லலாம். ஷிரடியில் வந்து பாபாவுக்குள்ள எக்ஸாக்ட் குரு பக்தியை காமிக்கிற ஒரு முக்கியமான ஒரு பாபாவுடைய பக்தர் யாருன்னா காக்கா தீக்ஷித் தான். ஸோ அவர் என்ன பண்ணாரா, யூஸ்வலாக பாபாவுக்கு நெய்வேத்தியம் அந்த ஷீரா பண்ணி கொண்டு போவார் போல இருக்குது. கேசரி சொல்லுவாங்கல்ல, அது பண்ணி பாபா கொண்டு போவாங்க போல இருக்கு. பாபா வந்து என்ன பண்ணுவார், இவர் நல்லா படித்தவருங்கிறனால இவர் டெய்லி வந்து ராமாயணம் ரீட் பண்ணுவார், அதை மற்றவங்க கேட்பாங்க, இந்த மாதிரிலாம் பாபா ப்ராக்டிஸ் வச்சுருந்தார் ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால் இந்த டெய்லி வந்து ராமாயணம் படிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அதில் யுத்த காண்டத்தில் ஒரு இது வரும் போல இருக்குது. அனுமார் என்ன பண்ணுவாராம், ராமருடைய அந்த அவர் சாப்பிட்டு முடிச்ச இதை வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு போல இருக்கு. அப்போ அனுமார் என்ன பண்ணுறாரு, இவருடைய இலையை தூக்கிட்டு போயிடுறாரு. தட்டை வந்து நம்ம ராமருடைய தட்டை தூக்கிட்டு போய் அப்புறம் கேட்ச் பிடிச்சி மரத்தில் வச்சு சாப்பிட்றாராம். ஸோ அதை பார்த்து ராமர்லாம் அதுக்கப்புறம் சிரிக்கிறாங்க போல இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அவருடைய பக்தி, அன்பு, ஹனுமாருடைய ராமர் மேலே இருக்கிற அன்பு பக்தி தெரிஞ்சதுனால அவர் சிரிக்கிறார். அவர் ஒன்றும் சொல்லலை, அவருக்கு புரிஞ்சுது அப்படின்ட்டு. அந்த இது படித்த உடனே இவருக்கும் தீக்ஷிட்டுக்கும் என்ன ஆயிட்டு, நம்மளும் வந்து பாபா சாப்பிட்டதோட மிச்சத்தை நம்மளும் சாப்பிடணும்னு அவருக்கு ஆசை. அப்போ என்ன பண்ணுறாரு, யூஸ்வலாக அவர் ஷீரா கொண்டு போனால் எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுருவாங்க அப்படி. இப்போ இது என்ன பண்ணாரு, பாபா லைட்டாக அப்படி எடுத்து சாப்பிட்ட உடனே ஃபாஸ்ட்டாக தட்டை பிடிங்கிட்டு அவர் இருக்கிற இடத்துக்கு போயிட்டார். போய் அங்கே அவங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க போல இருக்கு. ஸோ ஏன்னா அது கடவுள் சாப்பிட்டதை மிச்சத்தை சாப்பிட்றதுங்கிறது அது எவ்வளோ பெரிய அமிர்தம் அது வந்து. ஸோ தனக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடச்சிட்டு அப்படின்ட்டு அவர் எடுத்துகிட்டு போய் அப்படி சாப்பிட்டாரு போல இருக்கு. அதுக்கப்புறம் திருப்பி பாபாவை பார்க்க போகும்போது பாபா எப்படி ராமர் அந்த இடத்துல அனுமாரை பார்த்து சிரிச்சாரோ அதே மாதிரி இங்கேயும் பாபா அனுமார் இல்லை தீட்சிட்டை பார்த்து சிரிக்கிறாரு. இப்படி வந்து இதில் சும்மா குட்டி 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 கம்பேரிசன். நம்மளுக்கு மெயின் இது பாபா ராமராவே அவர் வந்து காட்சியே கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வேற எக்ஸாம்பிளே நம்மளுக்கு தேவையில்லை. இருந்தாலும் இந்த எபிசோடுக்கு சில சில பாயிண்ட் நான் சொல்லி ஆகணுங்கிறனால தான் இந்த பாயிண்ட் எல்லாம் கொஞ்சம் எடுத்து எடுத்து சொன்னேன். இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொல்லணும்னா, ராமர் வாக்கு தவறாதவர், அவர் சொன்னால் அவர் வாக்கு இதுதான் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி தான் பாபாவும். பாபா சொல்லவே செய்வார், நான் சொல்கிறது பொய் கிடையாது அப்படின்ட்டு. பாபா சொன்னது சொன்னது தான், அவருடைய வாக்கும் ராமர் வாக்கு தான். அவர் தான் ராமரே. ஸோ ராமர் வாக்கு பாபா வாக்கு வேற கிடையாது. அப்புறம் ராமர் வந்து என்ன ஒரு வித்தியாசம்னா, ராமர் வந்து கல்யாணம் பண்ணால் ஒன்லி சீதா மட்டும்தான், அப்படி தானே அந்த ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் ராமருக்கு ஒன்று உண்டு. பாபா அந்த இடத்துல அனுமார் மாதிரி நம்மளுக்கு அவர் வந்து கல்யாணமே பண்ணலை. ஆனால் நம்ம சொல்ல வர பாயிண்ட் என்னன்னா, அவர் கூட இருந்திருக்கவங்களும் சொல்லியிருக்காங்க, பாபா என்றைக்குமே எந்த ஒரு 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 பெண்கள் இதுல வந்து ஒரு தப்பான பார்வைன்னு பார்த்தது கிடையாது அப்படிங்கிறது வந்து கூட சொல்லியிருக்காங்க. எல்லாருமே வந்து கூட இருந்த மற்ற சில பக்தர்கள்லாம் கூட அதை நோட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பாபாவுடைய ஒரு குணமும் வந்து உயர்ந்தது. ராமர் குணத்து மாதிரியே அவ்வளோ உயர்ந்தது. பெண்களை வந்து அவ்வளோ மதிப்பு கொடுப்பாரு. ராமர் எப்படி வந்து அன்பானவர் அப்படிதானே, ராமர் வந்து எல்லார்ட்டையும் அன்பா ஒரு தோழமையோட பழகுவார்ல, அதே மாதிரி தான் பாபாவும் அன்பா தோழமையோட பழகுவார். ஆக்சுவலாக பாபாவுக்கு வந்து சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஜாஸ்தி. சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னா நகைச்சுவை தன்மை வந்து பாபாவுக்கு ஆக்சுவலி அதில் அவர் கொஞ்சம் கிருஷ்ணரா மாதிரி இருப்பார் கொஞ்சம். ஸோ அந்த கேரக்டர் அது தனி நம்மளுக்கு வந்து.
ஸோ அது ஜாஸ்தி. மற்றபடி ராமர் மாதிரியே இவரும் அதே அன்பாக சாஃப்டாக பேசுகிறவர் தான். அவருடைய அந்த பார்வையே வந்து அவ்வளோ ஒரு ஒரு இதாக இருக்கும்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது ஏற்கனவே நம்ம மச்ச அவதாரத்தில் தான் நம்ம சொல்லியிருக்கோமே. ஸோ அப்படி பார்க்கும்போது நிறைய இதுகளில் அவர் ராமர் தான் அப்படிங்கிறத அவர் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. முக்கால்வாசி நேரங்களில் பாபாவுடைய அவதார இது வந்து ராமர் கிருஷ்ணர் அவதாரம் தான். அவர் வந்து ராமகிருஷ்ணர் பக்தரும் கூட, அட் the same time அவரே அந்த அவதாரமாகவும் இருந்திருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இதோட ராம அவதாரம் முடிஞ்சு அடுத்த வாரம் பார்க்க போகிறது பலராமர் அவதாரம். பலராமர் யார்? கிருஷ்ணருடைய அண்ணன். ஓகே, ஸோ அடுத்த வாரம் பார்ப்போம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சென்ற வார கேள்விக்கான விடைகள் இதோ.
லக்ஷ்மண் மாமா, பூட்டிவாடா, பாயாஜி அப்பா கோத்தே பாட்டீல். சரியான விடைகள் சொன்ன சாய் பக்தர்களாகிய ஹரிஹரன், ரம்யா, ஆர்த்தி ரமேஷ் பாபு அவர்களுக்கு சாயின் அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும்.
கேள்வி நேரம். முதல் கேள்வி.
9 வகை பக்தியில் உங்களுக்கு பிடித்த 3 பக்தி முறைகளை குறிப்பிடுங்கள்.
இரண்டாவது கேள்வி.
இந்த எபிசோடில் குறிப்பிட்டுள்ள பாபாவின் ஹனுமான் யார்?
இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.